ஹலோ இயற்கை விரும்பிகளே, வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்துட்டு நமக்கு கஸ்டமர், அதாவது சப்ஸ்கிரைபர் அனுப்பி வச்சுருக்க விதைகள் தான் இது. நம்ம இது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நமக்கு ஏஞ்சல் சிஸ்டர் வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க எங்கிட்ட இருக்கிற விதைகள் வாங்கியிருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற விதைகளை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் நமக்கு வந்து விதைகள் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் கவர்லாம் நமக்கு வந்து ஈஸியாக ஒரு பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க ஒரு சிஸ்டர். அது மாதிரி நிறைய சப்போர்ட்டிங்காக செஞ்சுருக்காங்கங்க. ஸோ உங்களுடைய ஹெல்ப்பு ஸோ தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் இன்றைக்கி நம்மளுடைய சேனல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறவங்க, அதாவது இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான், இனிமேல் நம்ம போகிற போ போடக்கூடிய வீடியோக்களை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா நேற்றே வந்து இதுக்கு முன்னாடி வந்த கவர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கேட்ட மாதிரி விதைகள் அனுப்பிட்டோம். இனிமேல் யாரும் கவர்ஸ் போடாதீங்க. யாருக்கு பேசிக் சீட்ஸ் வேணுமோ அவங்க மட்டும் கவர் போடுங்க. பேசிக் சீட்டில் என்னெல்லாம் வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேர் வெரைட்டியில் என்ன வந்து சீட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இனி அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி ரேர் வெரைட்டி வேணுங்கிறவங்க மட்டும் ரெண்டு ரேர் வெரைட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சாய்ஸ் தான் ரெண்டு ரேர் வெரைட்டி சேர்ந்து. ஸோ எத்தனை பேர் இன்னும் கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்க போகிறேன். அந்த ரெண்டு ரேர் வெரைட்டியும் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் பே பண்ணிவிடுங்க. நீங்கள் கவர்லேயே போட்டாலும் சரி, நீங்கள் வந்து எனக்கு அனுப்பி கொடுத்துட்டாலும் சரி. ஸோ சரிங்களா, நீங்கள் வந்து கவர் போட்டு நீங்கள் ரேர் வெரைட்டி கேட்கும்போது அதிலே போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா மேலும் நான் வந்து ரேர் வெரைட்டிஸ் உங்களுக்காக கலெக்ட் பண்ணி நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இல்லை எனக்கு இது மாதிரி நானும் வெளியில் வாங்கிக்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுடைய சாய்ஸ் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை வாட்ச் பண்ணிட்டு வரவங்களுக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து நிறைய வந்து ஃபஸ்ட்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். தைப்பட்டம் ஸ்டார்ட் ஆகி ஒன் மந்த்துக்கு அப்புறமே நிறைய விதைகள் ஷேர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பெரிய அளவில் உங்களுடைய சப்போர்ட்னால கட்டிங்ஸு சாப்ளிங்லாம் ஷேர் பண்ண இருக்கிறோம். ஸோ அதுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி தொடர்ந்து கொடுங்க. மெயின் விஷயம் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். போடுற வீடியோக்களை முழுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறோமோ அதுக்கு கரெக்டாக கமெண்ட் பண்ணிங்கனாலே உங்களுடைய உங்களுக்கு தேவையான விஷயங்களை, நம்ம gardening க்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து கீழே வந்து மண் கலவைக்கு தேவையான, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் gardening க்கு தேவையான அனைத்து இயற்கையான இடுபொருட்கள், கவர்மெண்ட் அப்ரூவட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் ஃபுல்லாக இயற்கை ஆர்கானிக் மட்டும்தான். இதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மண்ணிலையும் சரி பயிர்களுக்கும் சரி அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வேணும்னா நான் சொல்லக்கூடிய டாப்பிக்கை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து உங்களுக்கு அதுவுமே வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து சீட்ஸோடு வாங்கிட்டு ப்ளஸ் வந்து அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ, பூச்சி வெரைட்டி வாங்கினா வாங்கிக்கலாம், ஃபங்கஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் வைரஸ் நோய் அது எனக்கு ப்ராப்ளம் வருது என்னுடைய செடிகளுக்குன்னா அது வாங்கிக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி ஒன் இயருக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க உங்களுடைய gardening க்கு. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ நாட்களுக்கு வரக்கூடிய விஷயந்தான். சரிங்களா? ஸோ நிறைய நம்ம கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணி ரிசல்ட்டும் எடுத்துகிட்ருக்கோம். அதுவுமே வீடியோஸில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ நம்ம ரேர் வெரைட்டின்னு வந்து என்னெல்லாம் கொடுக்க போகிறோன்றதை நம்ம இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
இதுக்கு முன்னாடி இருக்க எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணிட்டேன், சரிங்களா? ரேர் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா அவுரி சீட்ஸ் கொடுக்க போகிறோம். இருங்க, ரேர் வெரைட்டி ஒரு பதினஞ்சு சீட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க மட்டும் கவர் அனுப்புங்க. அப்புறம் வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் நான் கட்டிங் ஷேர் பண்ண போகிறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறீங்க, நம்ம என்ன சொல்கிறதுல கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ கேட்குற கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுல அதுக்காக நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதை மாதிரி செய்யும்போது தான் உங்களுக்கான விதைகளை கட்டிங்ஸை நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியும். அப்புறம் gardeningtips சொல்லியிருக்கேன். ஸோ அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து பேசிக் கார்டன் சீட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு நாலு வெரைட்டி இருக்குது. அது மட்டும்தான் நம்ம இதுக்கப்புறம் பேசிக் கொடுப்போம். ஸோ யார் வேணுமோ பேசிக் அவங்க மட்டும் கவர் போடுங்க. ரேர் வெரைட்டி வேணும், அப்புறம் கட்டிங்ஸ் வேணுன்றவங்க போடலாம். நான் வந்து போஸ்ட்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு பார்சல் போட போகிறேன். ஸோ எனக்குமே அதுதான் ஈஸி, உங்களுக்கும் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது அவங்க உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு போடுறக்கூடிய இதுக்கு எவ்வளோ வெயிட் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்கான அமௌண்ட் கேட்பேன். அது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், சரிங்களா? அப்புறம் ரேர் வெரைட்டி சீட்ஸுன்னு சொல்லிட்டு அது வந்து ரெண்டு சீட்ஸு சேர்ந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் நீங்கள் வந்து போட்டுடலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ரேர் வெரைட்டியை எது எனி ஒன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரேர் வெரைட்டினா அவுரி, அதுக்கப்புறம் வந்து பியர் டொமேட்டோ, அதுவுமே ரேரு தான். க்ரீன் சில்லி, குடைமிளகாய், கஸ்தூரி வெண்டை, நீட்டப்பாகல், மரவெண்டை, பிளாக் பியூட்டி கத்திரி, வேங்கேரி கத்திரி, சிவப்பு முள்ளங்கி, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், கேபேஜ், கேரட், தொப்பி கத்திரி, இதெல்லாம் ரேர் வெரைட்டியில் வரும். இதெல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க உங்களுடைய சாய்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பொறுமையாக கேளுங்க. அப்போ தான் அது என்னன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மண் கலவை முக்கியங்க. பிகினர்ஸ் அப்புறம் வந்து இனிமேல் நான் வந்து நல்லா gardening வைக்கணும், என்னுடைய கார்டனில் வந்து எனக்கு வைக்கிற செடிகள் வந்து நல்லா இருக்குது, பட் வந்து என்னால் வந்து க்ரோ பண்ணி கொண்டு போக முடியல, எனக்கு நல்லா ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து பிரச்சனை வந்து பூக்கள் வந்து அதிகமாக வர மாட்டேங்குது, ரோஸ் செடிலாம் நான் வைக்கிறேன் டெத் ஆயிடுதுன்னு நினைக்கிறீங்களா? ஸோ இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு டிப்ஸ் ஆர்கானிக்காக ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக்காக உங்களை வீட்டில் இருந்து தயார் பண்ணி கொடுங்க. என்னால் காசு செலவு பண்ணி நான் வந்து என்னுடைய கார்டனிங்கை நல்லா பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஆர்கானிக் ஃபெர்டிலைசரும் நம்மக்கிட்டே கிடைக்கும். ஸோ அதை மாதிரிலாம் நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதை நான் சொல்ல வரேன். ஸோ அதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நான் வந்து என்னுடைய மண் கலவையில் எனக்கு தொழு உரம் கிடைக்கனால தொழு உரத்து கூட தோட்டத்து மண்ணு கூட தொழு உரமும் புவஸ்திராவும் சேர்த்துருக்கேன். தொழு உரம் ஆப்ஷனல் தான். நான் இதுக்கு முன்னாடி மண் கலவையில் வந்து வெறும் புவஸ்திரா மட்டுமே சேர்த்து நான் வந்து மண் கலவை ரெடி பண்ணேன். அதில் நல்லா வந்து செடிகள் க்ரோத் எப்படி இருக்கும் அதுவுமே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த இந்த புவஸ்திராவில் இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு அது இருக்குங்க. அதாவது அது நம்ம எதுக்கு போகிறோன்னா வேரல்கள் நோய், வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதுவும் இதில் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆமணக்கு சாரம் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து நுண்ணுயிர்களை பெருக்கக்கூடிய வகையில் அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எல்லாமே நமக்கு வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அறிவியல் பூர்வமாக அறிவியல் அறிஞர்கள் வந்து தயார்படுத்தி கொடுத்தது, கவர்மெண்ட்டில் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நிறைய ரிசல்ட் எடுத்திருக்காங்க. இந்த டாப்பிக்கில் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்தியா க்ரோ ப்ராடக்ட்டு அப்படின்னு நீங்கள் போடுங்க, வரும். அதில் என்னெல்லாம் புவஸ்திரா வரும், க்ரோ மேஜிக் வரும், அப்புறம் ஒலிஃப் வரும். அதெல்லாம் வந்து பூச்சி விரட்டி நிறைய அதில் இன்க்ரீடியன்ஸ் உள்ளே சேர்த்துருக்காங்க. அது இவ்வளோ எம்எல் எடுத்து யூஸ் பண்ணும். உங்களுடைய கார்டன் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த ரேஷியோவில் அந்த டைமிங்கில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்டன் எப்போயுமே பசுமையாக இருக்கும், நிறைய ஈல்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் எல்லாமே நம்மக்கிட்டே கிடைக்கும். நம்மக்கிட்ட சீட்ஸ் வாங்குறவங்களுக்கு நம்ம நம்மக்கிட்ட ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அது கூட சேர்ந்து நீங்கள் கட்டிங்ஸாக இருக்கட்டும், ரேர் வெரைட்டி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல விஷயம். அதாவது ஒரே கல்லில் மூணு விஷயங்கள், சீட்ஸும் எடுத்துக்கலாம், கட்டிங்ஸும் எடுத்துக்கலாம், சாப்ளிங் கூட எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து உங் நமக்கு ப்ரா நம்ம ப்ராடக்ட்டில் நமக்கு தேவையான உங்களுக்கு தேவையான உரங்களை பை பண்ண போது. ஸோ அதை மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு பூச்சி வெரைட்டி தான் வேணும், எனக்கு வந்து ஃபங்கஸ் ஃபங்கசைட்ஸ் அதுக்குரிய தான் வேணும், எனக்கு மண் கலவைக்கு போடுறது தான் வேணும், எனக்கு வந்து செடிகள் வந்து நல்லா பூக்கள் காய்கள் பிடிக்கிற மாதிரி எனக்கு வேணும்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்டை நான் வந்து ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லி எப்படி நீங்கள் யூஸ் பண்ணி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணிலாம் நம்மக்கிட்ட ரேர் வெரைட்டி, இந்த பாருங்கள் வேங்கேரி கத்திரி, இதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் கரிசலாங்கண்ணி கேட்டிருக்கீங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிவிட்டு சொல்கிற கொஷினுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும், தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பேசிக் சீட்ஸ் கேட்குறவங்க மட்டும் கவர் போடுங்க. இதுக்கப்புறம் யாரும் கவர் போடாதீங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற சீட்ஸை நான் வந்து அப்போ தான் நான் கொடுக்க முடியும், சரிங்களா? இப்போ தான் நான் வந்து சேனல் பார்க்குறேன் அப்படின்றவங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக நோட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.